بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. السلام عليكم ورحمة الله وبركاته. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேருதவியால் இன்றைய வகுப்பில் முதல் பாடமாக நாம் பார்க்க இருப்பது அல் மீசான் என்ற பாடநூலையாகும். இந்த பாடநூல் அல்லாஹுடைய கிருபையால் முழுவதுமாக முடிந்துவிட்டது. நாம் கடந்த வாரங்களாக இந்த நூலில் இடம்பெறக்கூடிய தமாரின் பயிற்சிகளை பார்த்து வந்தோம். இன்றைய தினத்தில் அஸ்இலத்துல் இம்திஹானி பஅத கத்மில் கிதாப், இந்த நூலை முடித்த பிறகு நடத்தப்படும் தேர்வின் வினாக்கள் என்ற பகுதியை பார்க்க இருக்கின்றோம். ஏன் இந்த ஒரு பகுதி இங்க கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, ஒரு முன்மாதிரிக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த பாடத்தை மதரசாக்களில் நடத்தும் போது இந்த பாடநூலை முடித்த பிறகு இந்த பாட இந்த பாடம் இந்த பாடங்கள் தொடர்பாக எவ்வாறு கேள்விகளை கேட்க வேண்டும் என்ற முன்மாதிரி முன்மாதிரியான வினாக்களை இங்கே கொடுத்திருக்கிறாங்க. இதே வினாக்களையே நாம மாணவர்கள் மாணவிகள்கிட்ட கேட்கலாம், அல்லது இது போன்ற வினாக்களையும் நாம தேர்வு செய்து கேட்கலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். லிகுல்லி ஜவாபின் ஸஹீஹின், சரியான ஒவ்வொரு பதிலுக்கும் அஷரத்து அர்காமின், பத்து மதிப்பெண்கள் கொடுக்கப்படும். ஒன்றாவது கேள்வி, மா மஅனல் மீசான், மீசான் என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன? மீசான்னா என்ன அர்த்தம்? உக்துப் பி லுகத்திக, உன்னுடைய மொழியில் அதை எழுது. உக்துப் பி லுகத்திக, உன்னுடைய மொழியில் எழுது. இப்ப மீசான் என்பதின் அர்த்தம் என்ன அப்படின்னா தராசு.
இரண்டாவது கேள்வி, கம் now an லில் ஃபெஅலி, ஃபெஅலுக்கு எத்தனை வகைகள் இருக்கின்றன? ஒமாஹிய, அவைகள் என்ன? ஃபெஅல் நான்கு வகைப்படும் சொல்லிட்டு நாம படித்திருக்கிறோம். ஃபெஅல் வந்து நான்கு வகைப்படும். இது ஒன்று ஒன்றா கேள்விகளுக்கான பதில்களை நினைவுபடுத்திக் கொள்ளுங்க, அல்லது பாடம் முடிந்த பிறகு எழுதி பாருங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல் ஃபெஅலு அர்பஅத்து அன்வாஇன், அல் மாதி, அல் முஸ்தக்பிலு, அல் அம்ரு, அன் நஹ்யு. ஃபெஅல் நான்கு வகைகளாகும். அந்த நான்கு வகைகள் அல் மாதி இறந்த காலம், அல் முஸ்தக்பிலு வருங்காலம், அல் அம்ரு ஏவல், அந்நஹ்யு விலக்கல். மூன்றாவது கேள்வி, கம் now an லில் அம்ரி வன் நஹ்யி, அம்ரு அம்ர் ஏவலுக்கும் வன் நஹ்யி விலக்கலுக்கும் இருக்கக்கூடிய நவ் வகைகள் எத்தனை? ஒமாஹிய அவை என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த பாடத்துல போய் பார்த்தோம் சொன்னா அதற்கான விடைகள் நமக்கு கிடைக்கும். நான்காவது கேள்வி, அல் அம்சிலத்து சபஅத்து, ஏழு உதாரணங்கள். லம் யஃப்அல், லை யஃப்அல, லியஃப்அல், அஃஅலு, அஃஅலு அல்லது இஃப்அல், அஃஅலு, உஃஅலு, அஃஅலு இஸ்மு தஃதீல். இந்த ஏழு உதாரணங்களை கொடுத்திருக்கிறாங்க. ضع ضعில் ஹரகாத்தி என்றும் வாசிக்கலாம், ضع அல் ஹரகாத்தி என்றும் வாசிக்கலாம். ஹரகாத்துகளை இந்த ஏழு உதாரணங்கள் மீது வை. அலா ஹாதிஹில் அம்சிலத்தி, இந்த உதாரணங்கள் மீது ஹரகாத்துகள் ஃபத்ஹா, கஸ்ரா, சுகுன், ஃபத்ஹா, லம், எஃப்அல் இது போல இதுக்கு மேல ஹரகாத்துகளை வை. பிஹைசு யுஃபீது குல்லு வாஹிதி மின்ஹா மஅனன் முஸ்தகில்லன், இந்த உதாரணங்களில் வரக்கூடிய ஒவ்வொன்றும் தனி அர்த்தத்தை பயனாக தரும் விதத்தில் ஹரக்காத்துகளை வைக்க சொல்றாங்க. இந்த உதாரணங்கள் மீது ஹரக்காத்துகளை வை. வக்துப் மேலும் எழுது, மஆனியஹா பிலுகத்திக உன்னுடைய மொழியில் அதன் அர்த்தங்களை எழுது.
ஐந்தாவது கேள்வி, கம் சீகத்தன், எத்தனை வடிவங்கள் உள்ளது? லா ததுகுலு அலைஹா, அந்த வடிவங்கள் மீது நுழையாது. அந்நூனுல் ஹஃபீஃபத்து, ஹஃபீஃபாவுடைய நூனு நுழையாத வடிவங்கள் எத்தனை? ஒமாஹிய, அவை என்ன? அவை என்ன? ஆறாவது கேள்வி, நஃப்அலு நஃப்அலு இஃப்அலி லியஃப்அல்நானி ஃபுஇல்ன லை யஃப்அல்ன ஃபாஇலாத்துன் இஃப்அலுன்ன இஃப்அலுன் லா யஃப்அலா லா தஃப்அலானி லம் நஃப்அல் லா யஃப்அல்நானி. உக்துப் மின் ஹாதிஹி ஸியகி, இந்த வடிவங்களுக்கு எழுது. சீகத்தன், இந்த வடிவங்களுக்கு, இந்த வடிவங்களிலிருந்து சீகத்தன் ஒரு வடிவத்தை எழுது. இப்ப இங்க எத்தனை வடிவங்கள் கொடுத்திருக்காங்க? நிறைய வடிவங்களை கொடுத்திருக்கிறாங்க. உக்துபு மின் ஹாதிஹி சியகி, இந்த வடிவங்களிலிருந்து சீகத்தன் ஒரு வடிவத்தை எழுது. இப்ப முதல்ல ஒரு வடிவத்தை எழுதணும், நஃப்அலுன்னு எழுதணும். தும்ம மஅனாஹா முகாபிலன் லஹா பிலுகத்திக, பிறகு இப்ப நஃப்அலுன்னு எழுதிட்டு அதற்கு எதிராக நேராக, முகாபிலன் லஹானா அதற்கு எதிராக நேராக உன்னுடைய மொழியில் அந்த வடிவத்தின் அர்த்தத்தை எழுது. தும்ம பிறகு பயான சீகத்தி, அந்த வடிவத்தின் பயான், அந்த அந்த வடிவத்தினுடைய பயானை நீ எழுது, விளக்கத்தை எழுது. சீகான்னு சொன்னா இதான் சீகா, பயானு சீகா, சீகத்துல் வாஹிதி லில் முதக்கரி அல் காயிபின்னு சொல்லக்கூடியதான் பயானு சீகா என்று சொல்லப்படும். இப்போ இங்க கொடுக்கப்பட்டுள்ள இந்த உதாரணங்களில் ஒரு வடிவத்தை எடுத்து அதுக்கு நேராக அர்த்தத்தை எழுதுறீங்க. அர்த்தத்தை எழுதிய பிறகு அதுக்கு அடுத்ததாக அந்த ஃபேலினுடைய அந்த வடிவத்தினுடைய பயானு சீகா, இந்த பயானு சீகாவை இந்த மாதிரி வரக்கூடிய பயானு சீகாவை எழுதணும். எழுதிய பிறகு ثم بيان الصيغة لها تحتها, அதற்கு கீழாக அதற்கு இருக்கக்கூடிய வடிவத்தின் விளக்கத்தை எழுது. தும் எழுதி முடிச்ச பிறகு தும்ம சீகத்தன் கதாலிக இலல் இன்திஹா, கடைசி வரைக்கும் அதே போல அடுத்த ஒரு சீகாவை எடுத்து இஃப் அலி என்ற, இப்போ உதாரணமாக இஃப் அலி என்ற சீகா வடிவத்தை எடுத்து அதற்கு நேராக அதன் அர்த்தத்தை எழுதணும். அதற்கு கீழாக அந்த வடிவத்தினுடைய பயானு சீகா, அந்த வடிவத்தின் விளக்கத்தை எழுத வேண்டும். இவ்வாறு இதில் வரக்கூடிய ஒவ்வொரு சீகாவுக்கும் அர்த்தத்தையும் விளக்கத்தையும் எழுதுமாறு சொல்லப்படுகிறது. அடுத்து ஏழாவது கேள்வி, இஸ்னதா அஷரத சீகத்தன், பனிரெண்டு வடிவங்கள் என்னென்ன? ஃபஅல்ன, ஃபுஇல்துன்ன, லம் தஃஅல்ன, லன் தஃஅலி, லா துஃ லா துஃஅலின்ன, மா ஃபுஇல்துன்ன, லா தஃஅலானி, லியஃப்அல்ன, லியஃப்அல்நானி, லா தஃஅலின்ன, லஅஃஅலன்ன, மஃஊலதானி. இந்த பதின பனிரெண்டு வடிவங்கள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பன்னிரண்டு வடிவங்களை, இந்த பன்னிரண்டு வடிவங்களினுடைய அர்த்தங்களை உஸ்தாத் ஆசிரியர் எழுதுவாங்க. அதான் இங்க கொடுக்குறாங்க. யக்துபுல் உஸ்தாது மஆனிய ஹாதிஹி சியகி ஃபகத் பிலுகத்தி துல்லாபி. ஆசிரியர் இந்த வடிவங்களின் அர்த்தத்தை மட்டும் மாணவர்களின் மொழியில் எழுதுவார். அலா வரகத்தி சுவாலி அல்லது சுஆலி, வினா தாளில், வினாத்தாள்ல அர்த்தத்தை மட்டும் எழுதணும். ஃபஅல்ன, ஃபஅல, ஃபஅல, ஃபஅலா, அதனுடைய படர்க்கை பெண்பால் பன்மைதான் ஃபஅல்ன. ஃபஅல்ன, ஃபஅல, ஃபஅலா, ஃபஅலு, ஃபஅலத், ஃபஅலதா, ஃபஅல்ன. பெண்களாகிய அவர்கள் செய்தார்கள்.
இந்த மாதிரி பெண்களாகிய அவர்கள் செய்தார்கள், அவர்கள் பல பெண்கள் செய்தார்கள். இது போல ஒவ்வொரு சீகாவிற்கான அர்த்தத்தை மட்டும் ஆசிரியர் வினாத்தாளில் எழுதுவார். ஒயமுருகும் மாணவர்களை மாணவர்களுக்கு கட்டளையிடுவார். ஐ யக்துபு அஸ்ஸியக லிதில்கல் மஆனி, அந்த அர்த்தங்களுக்கான வடிவங்களை எழுதுமாறு கட்டளையிடுவார். பில் ஹரகாத்தி, ஹரகாத்துகளுடன், ஹரகாத்துகள் வைத்து, அதாவது இங்க கொடுத்திருக்கிறாங்க ஆசிரியர் வினாத்தாள் என்ன செய்யணும்னு சொன்னா வெறும் அர்த்தத்தை மட்டும் எழுதி அதற்கான அரபியில் வரக்கூடிய சீகாவை கீழே எழுதுமாறு கட்டளையிட வேண்டும். சரிங்களா? இது அல்லாம வேற எது கூட நம்ம கொடுத்து என்ன செய்யலாம், பயிற்சிகளை கொடுக்கலாம். இது ஒரு முன்மாதிரி தான். சரி, அடுத்து ஏழாவது சுஆல் கேள்வி, கம் இஸ்மன் முத்தசிலன் பில் அஃஆலி, ஃபஅலுகளுடன் சேர்ந்து வரக்கூடிய பெயர் சொற்கள் எத்தனை, வமாஹிய அவை என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப பெயர் ஃபஅலுகளுடன் சேர்ந்து வரக்கூடிய பெயர் சொற்கள்னா பமாயிர்கள். இப்போ பமாயிர்கள் பார்த்தோம் சொன்னா ஃபஅல ஃபஅலத் இந்த ரெண்டுல தான் பமீரான ஹுவ என்ற தமீரும் ஹிய என்ற தமீரும் முஸ்ததிருன் மறைந்து வருகிறது. இது அல்லாத ஃபஅலா ஃபஅலு ஃபஅலதா ஃபஅல்ன ஃபஅல்த ஃபஅல்துமா ஃபஅல்தும் ஃபஅல்தி ஃபஅல்துமா ஃபஅல்துன்ன ஃபஅல்து ஃபஅல்னா இந்த பனிரெண்டு வடிவங்களிலும் பமாயிர்கள் முத்தசிலத்துன் சேர்ந்து வரக்கூடியவைகளாக இருக்கின்றன. நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து இருமையினுடைய ஹுமாவினுடைய அலிஃப் பமீர் பமீர் முசன்னாவுடைய பமீரான அலிஃப் இங்கே சேர்ந்து வந்திருக்குது. இங்க வாவுல் ஜமாஅ ஹும்முனுடைய அந்த முத்தசிலான பமீர் இங்க வந்து வாவுல் ஜமாஅ. அடுத்து இங்க இருமையினுடைய தஸ்னியாவினுடைய அலிஃப், இங்க பெண்பால் பன்மையினுடைய நூனு சேர்ந்து வந்திருக்குது. இங்க ஆஹ் அந்தவளுடைய தா சேர்ந்து வந்திருக்குது. அன்துமால வரக்கூடிய துமா இங்க வந்திருக்குது. அன்தும்ல இருக்கக்கூடிய தும் இங்க சேர்ந்து வந்திருக்குது. அன்தில இருக்கக்கூடிய தீ இங்க இந்த ஃபஅல்ல சேர்ந்து வந்திருக்குது. அன்துமா அன்துமா ஃபஅல் துமா அந்த துமா சேர்ந்து வந்திருக்குது. அன்துன்ன அன்துன்ன இங்க சேர்ந்து வந்திருக்குது.
ஃபஅல்து அனல இருக்கக்கூடிய அன அதான் இங்க தூவாக வந்திருக்குது. நஹ்னுல உள்ள பமீர் முத்தசில் தான் நா என்று இந்த ஃபஅல்ல சேர்ந்து வந்திருக்குது. இதைத்தான் இங்க கேட்டிருக்கிறாங்க. இதை இங்க பதிலாக மாணவர்கள் எழுத வேண்டும். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, மஃஅலானி. மஃஅலானி மஃஅலானி என்ற இந்த வடிவம் இதா ஃபதஹ்தல் மீம, மீமுக்கு ஃபத்ஹா செய்தால், நீ மீமிற்கு ஃபத்ஹா செய்தால் ஃபமல் மஅனா, அதன் அர்த்தம் என்ன? இப்ப மஃஅலானி என்று சொன்னால், மீமுக்கு ஃபத்ஹா வைத்து வை சொன்னால் என்ன அர்த்தம்? வஇதா கஸருத்தஹா, அதற்கு இந்த மீமிற்கு நீ கஸ்ரா வைத்தால் மிஃஅலானி, மஃஅலானி என்று சொன்னால் என்ன அர்த்தம்? மிஃஅலானி என்று சொன்னால் ஃபமல் மஅனா, அதன் அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. மீசானுடைய கடைசி பாடம் நம்ம படித்த அந்த கடைசி பாடத்துக்கு நீங்க போயிட வேண்டியதான். அதுல போய் பார்த்தீங்கன்னா இதற்கான மஅனா நமக்கு கிடைக்கும். கடைசி பாடம் இந்த மாதிரி ஒரு பா பாட நூலை வைத்து தேடி தேடி பார்த்து அதுக்கான ஆன்சர் எழுதுனாதான் நமக்கு அர்த்தங்கள் பதிய வரும். இல்லாட்டி அர்த்தங்கள் மறந்து போயிடும். திரும்ப திரும்ப இந்த பாடங்களை படித்து பார்த்தால்தான் புரிய வரும், அர்த்தங்களும் மனதுல நிற்கும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மஃஅலுன் ஃபத்ஹா வைத்தம் சொன்னா செய்யும் இடம், வர்ஃபுடைய அர்த்தம் கிடைக்கும், செய்யும் காலம். அதனுடைய இருமையை தான் மஃஅலானி அதான் இங்க கொடுத்திருக்கிறாங்க. கஸ்ரா வைத்தம் சொன்னா இஸ்முல் ஆலா, செய்யும் கருவியினுடைய பெயர். மிஃப் அலுன் மிஃஅலானி. சரிங்களா? இதனுடைய இருமையை இருமையினுடைய சீகாவை தான் இங்க கொடுத்திருக்கிறாங்க. மஃஅலானி அப்படின்னு சொன்னா செய்யக்கூடிய இரு இடங்கள் அல்லது செய்யக்கூடிய இரண்டு காலங்கள் என்று அர்த்தமாகும். மிஃஅலானி என்று சொன்னால் செய்யும் கருவி, செய்யக்கூடிய கருவி என்று அர்த்தமாகும். இரண்டு கருவிகள் என்று அர்த்தமாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மிஃஅலுன்னா ஒரு கருவி, மிஃஅலானி அப்படின்னா இரண்டு கருவிகள். அதான் இங்க கொடுத்திருக்கிறாங்க, இரண்டு கருவிகள். சரி. வமஃபாஇலு வ மஃபாஈலு மா மஅனாஹுமா, இவ்விரண்டினுடைய அர்த்தங்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்ப இதுக்கான அர்த்தம் வந்து கடைசி பாடத்துல பார்த்தோம் சொன்னா தெரிய வரும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ம் இங்க மஃபாஇலு மஃபாஇலு வ மஃபாஈலு இங்க இருக்கு. மஃபாஇலு மஃபா மஃபாஇலு வ மஃபாஈலு மஃபாஈலு இஸ்முல் ஆலாவுடைய பன்மை மஃபாஇலு வ மஃபாஈலு மஃபாஈலு. மிஃஅலுன் மிஃஅலானி மஃபாஇலு, மிஃஅலத்துன் மிஃஅலதானி மஃபாஇலு, மிஃஆலுன் மிஃஆலானி மஃபாஈலு. இப்போ மஃபாஇலு மஃபாஇலு மஃபாஈலு இஸ்முல் ஆலாவுடைய பன்மையின் வடிவங்களாகும். பன்மையினுடைய வடிவம். செய்யும் கருவிகள், செய்யும் கருவிகள். மஃபாயிலு என்றாலும் செய்யும் கருவிகள். அதே போல மஃபாயிலு என்பது இஸ்மு ஜமான் இஸ்முல் மக்கானுக்கும் பன்மையாக வரக்கூடிய வடிவமாகவும் இருக்கிறது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, அடுத்து வமா ஹிய صيغة الجمع للمذكر من اسم التفضيل. اسم التفضيل சிறப் சிறப்புப்படுத்தி சொல்லக்கூடிய பெயர் சொல்லின் ஆண்பாலிற்கு இருக்கக்கூடிய பன்மையின் வடிவம் என்ன? இஸ்மு தஃதீல் ஆண்பால் சிறப்பு பெயர் சொல்லின் பன்மைக்கான வடிவம் என்ன? சிறப்பித்து கூறும் பெயர் சொல்லின் பன்மைக்கான வடிவம் என்ன? அதே போல வமாஹிய சீகத்து ஜம்இல் முஅன்னதி மின்ஹு. அதே இஸ்மு தஃதீல் சிறப்பு சிறப்புப்படுத்தி கூறும் பெயர் சொல் பெண்பாலுக்குரிய பன்மையின் வடிவம் என்ன? பெண்பால் பன்மையின் வடிவம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதே பாடத்துல தான் இஸ்மு தஃதீலுடைய பகுதியில நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அஃஅலு இது முஃப்ரத் வாஹித், அஃஅலானி, அஃஅலூன, அஃபாஇலு. முதக்கருக்கான பன்மையின் வடிவங்கள் இரண்டு வடிவங்கள் அதற்கு இருக்குது. அஃஅலூன, அஃபாஇலு, சிறப்பாக செய்யக்கூடிய ஆண்கள். பெண்பாலுக்கும் ரெண்டு வடிவங்கள் இருக்குது. ஃபுஅலா முஃப்ரத், ஃபுஅலையானி முசன்னா தஸ்னியா இருமையினுடைய வடிவம், ஃபுஅலுன் இதான் ஜம் பன்மையினுடைய வடிவம், ஃபுஅலுன் ஃபுஅலையாத்துன். அதை இங்கே எழுது. இந்த இடத்துல ஆன்சராக அஃஅலூன, அஃஅலூன, அஃபாஇலு, ஃபுஅலுன், ஃபுஅலையாத்துன் என்பதை இங்கே பதிலாக எழுத வேண்டும். அடுத்து உக்துப் பயான ஸீகதி பில் இஹ்திஸாரி. இஹ்திஸார் அப்படின்னா சுருக்கம். லிஸியகில் ஆத்தியதி வரக்கூடிய வடிவங்களுக்கு சுருக்கமாக சீகாவின் விளக்கத்தை எழுது, வடிவத்தின் விளக்கத்தை எழுது. ஃபஅல யஃஅலு இஃஅல் லா தஃஅல் ஃபாஇலுன் மஃஊலுன் மஃஅலுன் மிஃஅலுன் அஃஅலு. ஒவ்வொன்றுக்குமான சுருக்கமாக சீகாவினுடைய பயான், பயானு சீகா, சீகா வடிவத்தின் விளக்கத்தை எழுதுமாறு கூறுகிறார்கள். அந்த அடிப்படையில ஒன்னொன்னையும் தனித்தனியாக எழுதி ஃபஅல அதுக்கு கீழே என்ன செய்யணும், பயானு சீகாவை எழுத வேண்டும். எஃப் அலு அதற்கு கீழாக பயானு சீகா, இஃப் அல் லா தஃஅல் ஃபாஇலுன் மஃஊலுன் மஃஅலுன் மிஃஅலுன் அஃஅலு. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஒரு ஒரு நிமிடங்கள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் கிதாபுடைய ஒவ்வொரு தலைப்பின் கீழே உள்ள முதல் சீகாவும் அதன் தமிழ் அர்த்தமும். இதோட இந்த புத்தகம் நிறைவு பெறுகிறது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.